பேர்ல் ஹார்பர் என்பது ஹவாய் தீவான ஓஹோவில் உள்ள ஒரு கடற்படை தளமாகும். இதை டிசம்பர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜப்பான் இராணுவம் திடீரென்று தாக்கியது. இந்த தாக்குதல் அமெரிக்க தேசம் இரண்டாம் உலகப் போரில் நுழைய வழிவகுத்தது. இந்த தாக்குதலின் விளைவாக இரண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்கர்கள் இறந்து போனார்கள். அமெரிக்காவினுடைய பசிபிக் கடற்படைக்கு குறிப்பிடத்தக்க சேதமும் ஏற்பட்டது. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு பேர்ல் ஹார்பர் தாக்குதலில் பங்கேற்ற முன்னாள் ஜப்பானிய கடற்படை விமானியான ஜென்சி அபே ஹவாய் திரும்பினார். டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அன்று ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு மாலுமிகளை கொன்றார். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு குற்ற உணர்ச்சியால் வேட்டையாடப்பட்ட எழுபத்தைந்து வயதான அபே உயிர் பிழைத்தவர்களை சந்தித்தார். விழாவில் அவர் முழங்காலில் நின்று அழுதார். நான் உங்கள் தோழர்களை கொன்றேன், தயவுசெய்து என்னை மன்னியுங்கள். முன்னாள் படைவீரர் ரிச்சர்ட் பிஸ்கே தான் முதலில் அவரை அணுகி அரவணைத்தார். பிஸ்கே இறக்கும் வரை அவர்கள் நண்பர்களாக இருந்தார்கள். நினைவுச் சின்னத்திற்கு ரோஜாக்களை கொண்டு வந்து வைக்க அபே ஆண்டுதோறும் வருகை தந்தார். எதிரிகள் நண்பர்களாக மாறிய கதை உலகிற்கு மன்னிப்பின் சக்தியை காட்டியது. நாமும் அறிந்தோ அறியாமலோ ஒரு சூழ்நிலையில் மற்றவர்களுக்கு தீமை செய்திருக்கலாம். ஆனால் நாம் காலமெல்லாம் குற்ற உணர்வோடு வாழ வேண்டும் என்பது அல்ல. யாருக்கு விரோதமாக தவறு செய்தோமோ அவர்களை சந்தித்து உண்மை மனதுடன் மன்னிப்பு கேட்கும் பொழுது நிச்சயம் நாம் மன்னிக்கப்படுவோம். உண்மையான சமாதானம் பெறுவோம். வீண் பயத்தை கொடுத்து ஒப்புரவாவதை தடுப்பவன் சாத்தான் மட்டுமே. தைரியமாய் தடைகளை தாண்டுவோமா? மனத்தாழ்மையுடன் மன்னிப்பு கேட்போமா?